கரூரை சேர்ந்த நமது வடிவேல் ஐயா, எக்ஸ் தாசில்தார் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
திருப்பூர் மாநகரிலே குபேர கலச அறக்கட்டளையினுடைய 27வது மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கு கூட்டம் காலையிலிருந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்க கூட்டத்தை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கின்ற மேற்படி குபேர கலச அறக்கட்டளையினுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு ஜோதிடத்திலே வழிகாட்டியாகவும் ஒளிவிளக்காகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தோழரும் மோகனூர் அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுவரையிலும் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை எல்லாம் நமக்கு வழங்கி அமர்ந்து கொண்டிருக்கிற ஜோதிட குருமார்களையும் வணங்கி, எனது தாய் தந்தையையும் வணங்கி ஜோதிட பதிவுக்கு செல்லலாம் என்று இருக்கிறேன். இப்போது ஜோதிடம் அப்படிங்கிறது கடல் மாதிரி அப்படின்னு இப்போ ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்லிக்கிறேன். அது என்னென்னா அதுக்கு ஒரு எல்லை கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதாவது புது புது விஷயம் புது புது விஷயம் ஆராய்ச்சி பண்ண பண்ண தான் தெரிஞ்சு வருது. அந்த வகையில் நான் பல்வேறு கருத்தர கூட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச ஆராய்ச்சி மூலமாக ஒவ்வொரு கருத்தை நான் தெரிவிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த கருத்தரங்க கூட்டத்தில் எனக்கு அந்த ஆராய்ச்சி மூலம் தெளிவான ஒரு பிரச்சனை என்னன்னா, திதியும் திதி சூன்யமும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை ஒரு வித்தியாசமான முறையில் அதை ஆராய்ச்சி பண்ணேன். அதை உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்று கடமைப்பட்டுக்கிறேன். இப்போது திதி அப்படின்னா என்ன அப்படின்னம்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம்தான் திதி. சூரியனும் சந்திரனும் நெருங்கி இருக்கும்போது அமாவாசை திதி ஆரம்பமாகும். அதிலிருந்து 150 பாய்க்குள் சந்திரன் நெருங்கும் பொழுது வளர்பிறை திதியாகவும், 150 பாய்க்கு மேல் அந்த சூரியனை நெருங்கும் பொழுது அது தேய்பிறையாகவும் வளரும். இப்படி இந்த 15 நாள் தேய்பிறையாகவும் 15 நாள் வளர்பிறையாகவும் வருகின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு திதி அந்த திதியில் பிறக்கும். அதாவது வளர்பிறையிலே 15 திதி, தேய்பிறையிலே 15 திதி, ஆக மொத்தம் 30 திதி. மொத்த திதி பார்த்தீங்கன்னா 15 திதி தான். அந்த 15 திதி தான் மறுபடியும் தேய்பிறையிலேயே அதே மாதிரி பிரதமை முடிஞ்சு அமாவாசையில் வரும். அதுக்கப்புறமேல பிரதமையில் முடிஞ்சு பௌர்ணமியில் வந்து முடியும். இந்த 30 திதியும் 30 நாளைக்கு 30 திதி வீதம் வரும். இந்த திதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஜாதகத்தில் ஒரு 4-5 கிரகம் உச்ச கிரகம் இருக்கும், யோகம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்படி இருந்தாலும் நமக்கு என்னடா அந்த யோகம் நடக்கலையே, நமக்கு ஒன்றும் அவ்வளோ நல்லது நடக்கலையே பலன் அப்படின்னு பார்த்தோம்னா சம்பந்தப்பட்ட கிரகம் திதி சூன்யத்தில் மாட்டியிருக்கும். அப்போ அந்த திதி சூன்யம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒவ்வொரு சூன்யத்துக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ரெண்டு ரெண்டு ராசிகள் சூன்யமடைகிறது. அது விஷ சூன்ய ராசிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷ சூன்ய ராசிகளில் ஒரு கிரகம் நின்னாலும் அந்த விஷ சூன்ய ராசி அதிபதிகள் அந்த விஷ சூன்யத்தில் நின்னாலும் அந்த ஜாதகருக்கு அந்த காரக தத்துவம் அந்த பாவக பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை, நிதர்சன உண்மை. இந்த திதி 15 திதியும் இந்த மாநிலத்தில் எப்படி பிறப்பெடுக்குது, அந்த திதியினால் என்னத்தை கஷ்டப்படுறாங்க, என்னத்தை நன்மை அடைகிறாங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது பார்த்தோம்னா முதல் திதியாக வர்றது பிரதமை திதி. இந்த பிரதமை திதி அப்படிங்கும்போது அதுக்கு என்ன சூன்ய வீடுகள் அப்படின்னா thulam உம் மகரமும். இந்த பிரதமை திதி எப்படி ஒரு ஜனனம் எடுக்குது அப்படின்னம்னா, ஏற்கனவே முன்னோர்கள் வந்து அந்த பிரதமை திதியில் இறந்துருப்பாங்க. அந்த முன்னோர்கள் பிரதம திதியில் இறந்தாதான் அதுக்குன்னுடைய வம்சாவளியில் வந்தவங்க பிரதம திதியில் பிறப்பாங்க. அந்த பிரதம தேதியில் பிறந்தவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னம்னா, காலபுருஷ ராசிக்கு அது 7வது ராசியாக வர்றது மனைவி ராசி அல்லது கணவன் ராசி. அந்த மகரம் அப்படிங்கிறது 10வது ராசியாக வருது. அப்படின்னா இந்த மனைவிக்கும் அந்த தொழிலதிபருக்கு தான் சம்பந்தப்படுது அந்த பிரதம திதி. இப்போது இதில் ஒரு விஷயம் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னோம்னா, மனைவி நல்லா அமைஞ்சோம்னா தொழில் நல்லா அமையாது, தொழில் நல்லா அமைஞ்சால் மனைவி நல்லா அமையாது. இந்த ரெண்டு கான்செப்ட் அந்த பிரதம திதியில் வர்றது. மனைவியை முன்னே நிறுத்தி ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் செஞ்சால் அந்த தொழிலில் நஷ்டம்தான் வரும். பிரதம திதியில் பிறந்து மனைவியை பார்ட்னர்ஷிப்பாக போட்டுக்கிட்டு ஒரு தொழில் பண்ணோம்னா தொழில் நஷ்டம். மனைவியை முன்னிறுத்தி ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த அந்த காரியம் அவ்வளோ சிறப்புடைய ஏற்புடையதாக இருக்காது அப்படிங்கிறது தான் அந்த பிரமை திதியினுடைய விளக்கம். அடுத்தது துவிதை திதி. இந்த துவிதை திதி என்ன அப்படின்னம்னா, தந்தையினுடைய சொல்வாக்கையும் செல்வாக்கையும் இழக்கக்கூடிய திதி.
அதாவது தந்தையினுடைய வளர்ச்சி நல்லா போயிட்டே இருக்கும். இந்த துவிதை திதியில் ஒரு ஜனனம், ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது என்னாச்சுன்னா தந்தையினுடைய வளர்ச்சி அப்படி நிறுத்திடும். அதுக்கு மேலே வளரவிடாது. தந்தை எந்த நிலைமையில் இருந்தாரோ அதே நிலைமையில தான் இருப்பார். மேற்கொண்டு அவர் முன்னேறத்துக்கு விடாத திதி தான் அந்த துதிய திதிங்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூணாவது திதி திருதியை திதி. இந்த திருதியை திதி அப்படிங்கும்போது அதுக்கு வந்து மகரமும் சிம்மமும் சிறுசூன்ய வீடுகளாகுது. இதில் என்ன திதி சூன்ய திருதிய திதியில் ஒரு ஜனனம் வரக்குதுன்னா அவங்க முன்னோர்கள் ஒரு துர்மரணத்தை சந்தித்திருப்பார்கள். அப்படி இல்லைன்னா முன்னோர்கள் படுத்த படுக்கையாக இருந்து அந்த உயிரை இறக்கும் பொழுது பல்வேறு துன்பங்களை பட்டு அந்த இறந்திருப்பார்கள். அப்படிங்கிறது அந்த திருதிய திதி. திருதிய திதியில் பிறந்தவங்க முற்பகலில் பூரா சிரமத்தைப்படுவாங்க. மத்தியம பகுதிக்கு மேலே தான் கொஞ்சம் வளர்ச்சி அடைவாங்க. திருதியத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முற்பகுதியில் சிரமம்தான். குடும்பத்தை விட்டு குடும்பம் போகிறது, பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகிறது, இந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். பூர்வீகத்தில் இருக்க விடாது அந்த திருதியை திதி அப்படிங்கிறது தான் திருதிய திதி. நான்காவது திதியாக வருவது சதுர்த்தி திதி. இந்த சதுர்த்தி திதி என்ன அப்படின்னு சொன்னோம்னா, மூணாம் பறையை பார்த்தா நல்லது, நாலாம் பறையை பார்த்தா நாய் படாத படு அப்படிம்பாங்க. இந்த சதுர்த்திக்கு நாலாம் பறைக்கு சம்பந்தம் உண்டு. நாலாம் பறையில் எவ்வளோ பார்த்தோம்னா அந்த மாதம் பூரா படாத கஷ்டம். அந்த மாதிரி சதுர்த்தி திதியில பிறந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா நாய்படாத பாட அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தொழிலுக்கு ஆகட்டும், ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு ஆகட்டும், ஒரு குடும்ப பிரச்சனைக்கு ஆகட்டும், அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நிம்மதியான இருப்பு இருக்காது. ஏதாவது ஒரு சிந்தனை அவங்களுக்கு மேலோங்கி நின்றுக்கிட்டே இருக்கும் இந்த சதுர்த்த திதி. அந்த மாதிரி அமைப்பில் தான் அந்த சதுர்த்தி திதி வருது. அதுக்கு அடுத்த திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில் வந்து திரிசூன்யம் அடைகிறது ரெண்டு ராசி, மிதுனமும் kanni யும். இந்த பஞ்சமி திதியில் ரெண்டு அமைப்பு இருக்குது. கருட பஞ்சமி இருக்குது, நாக பஞ்சமின்னு இருக்குது. இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமி ஒன்று ஒன்றுக்கு ஆகாது. கருடனுக்கு நாகம் ஆகாது, நாகத்துக்கு கருடன் ஆகாது. நாகம் வந்து எவ்வளோ கீழே வேணாலும் போகும், கருடன் வந்து எவ்வளோ மேலே வேணாலும் போகும். அதனால் இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவங்க எந்த அமைப்புக்கு வேணாலும் போவாங்க, எந்த இடத்துல வேணாலும் இறங்கி வேலை செய்வாங்க. எப்பேற்பட்ட விஷயத்தையும் சாதாரணமாக முடிச்சு கொடுக்குற ஆற்றல் வல்லமை இருக்கும் அவங்களுக்கு. எதையும் திறம்பட செய்வாங்க. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னோம்னா, இவங்க முன்கூட்டியே ஒரு செயலை செய்யணும்னு அந்த எண்ணம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு தெரியும். நாளைக்கு இது ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த பஞ்சம திதிக்காரன் தெரியும். இப்போ ஒரு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறோம், அதில் ஒரு பஞ்சம திதிக்காரன் உட்காந்துருந்தாங்கன்னா, சார் சொல்கிறது நல்லா இருக்குதே, அதை பார்த்து கடைப்பிடிச்சா நல்லதுன்னு இவருக்கு பட்டதுன்னா அது நல்லதாக நடக்கும்.
அதே சார் சொல்கிறது வந்து இது அந்த வழிமுறையை சரியில்லையே அப்படின்னு நினச்சிட்டான்னா அந்த முறை சரியிருக்காது. அதாவது முன்னாடி என்ன நடக்க போகுதுன்னு நடக்கிறத இப்போ இந்த பஞ்சமி திதிக்காரங்க தெரியும். ஆனால் பஞ்சமி திதி ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னம்னா அவங்க முன்னோர்கள் பஞ்சமகா பாதகத்தை செய்திருப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு விதி. அப்படி செஞ்சிருந்தவங்க தான் பஞ்சமகா திதியில் பஞ்சமி திதியில் பிறந்து படாத பாடுபட்டிருப்பாங்க, ஏகப்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. அந்த இது கருடனும் அந்த பாம்பு எவ்வளவு வித்தியாசப்படுதோ பகைமை பாராட்டுதோ அந்த அளவுக்கு இவங்க படாத கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒன்று ஒன்றுக்கும் போராட வேண்டிய சூழ்நிலையில் பஞ்சமி திதியில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் நல்லா உன்னிப்பாக பார்க்கணும். அதுக்கப்புறம் சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி எதுக்கு வருது அப்படின்னோம்னா குழந்தைகள் முன்னேற்றத்துக்கு வருது, குழந்தைகள் பிறப்புக்கு வருது. சஷ்டி திதியில் என்ன ராசிகள் சூன்யம் அடையுதுன்னா மேசமும் சிம்மமும். மேசமும் சிம்மமும் அப்படிங்கும்போது காலபுருஷனுக்கு முதலாவது ராசியும் அஞ்சாவது ராசியும். இந்த சஷ்டி திதியில் என்ன ஆகுது அப்படின்னோம்னா ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னா குழந்தை பேர் லேட்டாக தான் கிடைக்கும். குழந்தை பேர் சஷ்டி திதியில் பிறந்தவங்களுக்கு உடனே கிடைக்காது. ஒரு 6 மாதம் 3 மாதம் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் கழித்து தான் குழந்தை பேர் கிடைக்கும். ஏன்னா சஷ்டி விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அந்த சஷ்டி திதிக்கு. அதுக்கு தான் சஷ்டியில் இருந்தால், சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வருங்கிறதுக்கு பதிலாக தான் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க பழமொழியை மாற்றி. அது சஷ்டியில் என்னன்னா சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் இருக்கிற நம்ம குழந்தை வளரும் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழி. அதனால் திதிக்குரிய குழந்தைக்குரிய திதி சஷ்டி திதி அப்படிங்கிற கான்செப்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்தமி திதி. சப்தமி திதிக்கு 2 திதி 2 ராசிகள் சூன்யம் அடையுது. எது 2 ராசிகள்? தனுசும் கடகமும். தனுசு கடகம்னா தாய், தனுசுன்னா தந்தை. இந்த சப்தமி திதியில் தனுசுக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் என்ன ஆகுதுன்னா 2 பேரும் ஒன்றா இருக்க விட மாட்டாங்க. தந்தை ஒன்றா இருந்தால் அம்மாவை பிரிஞ்சிருப்பாங்க, அம்மா நல்லா இருந்தால் தந்தை பிரிஞ்சிருப்பார். 2 பேரும் ஒன்றா இருந்தால் குழந்தை பிரிஞ்சிடும். இந்த சப்தமி திதியில் ஒரு குழந்தை பிறக்கும்போது என்ன ஆகுதுன்னா 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே அம்மா அப்பாவை பிரிச்சிருது. இல்லை அம்மா வந்து வெளியூரில் வெளிநாட்டில் வேலையை பார்த்து அம்மா இங்கே உள்ளூரில் இருப்பாங்க, தந்தை வெளியூரில் இருப்பாங்க. அதுதான் பரிகாரம் இந்த சப்தமி தேதிக்கு. 2 பேர்த்தையும் நெருங்கப்படாது, தூரத்தை டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த சப்தமி தேதி. பெற்றோர்களை சேர்த்தவர்க்காக தெரியறதுன்னா சப்தமி தேதி. அதே மாதிரி ஆடி சப்தமி தேதியில் ஒரு குழந்தை ஜனனம் பிறந்தது அப்படின்னா கண்டிப்பாக பெற்றோர்களை பிரித்துவிடும். தாய் தந்தை கூட இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்தமி திதி ஆடி சப்தமியில் பிறந்திருந்தா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் அஷ்டமி திதி.
இந்த அஷ்டமியில் மிதுனம் kanni ங்க சூன்யமடையுது. இந்த அஷ்டமி திதி தான் திதியிலேயே வலிமை மிக்க திதி. அஷ்டமி திதியில் ஒரு காரியம் செஞ்சா வளரக்கூடிய காரியம். அதனால் அஷ்டமி திதியில் தான் ஒரு காரியம் செஞ்சால் அது வளரக்கூடிய காரியம். நார்த்துலலாம் பார்த்தோன்னா அஷ்டமி திதியில் தான் கல்யாணமே பண்ணுவாங்க. நார்த்து நம்ம தான் இங்கே அஷ்டமி திதி 8 கூடிய திதிங்கிறோம். ஆனால் 8 சம்மந்தப்படாமல் வாழ்க்கையே கிடையாது. 8 சம்மந்தப்பட்டால் தான் வாழ்க்கை. 8 வீணாக போச்சுன்னா வாழ்க்கை கிடையாது. எந்த எண்ணுக்கும் ஆரம்பம் எதில் தொடங்கணுமோ முடிவு 8ல் தான் முடியும். அந்த எண்ணு ஒன்று தான் அப்படி முடியுமே தவிர மற்ற எந்த எண்ணும் முடியாது. தொடக்கத்தில் எழுதுன எண்ணு கடைசியில் முடிகிற எண்ணு 8ஆக தான் இருக்கும். 8 போட்டிங்கன்னா தான் வாழ்க்கையில் எதுலையுமே ஜெயிக்க முடியும். லைசன்ஸ் கொடுத்தாவே 8 போட்டால் தான் லைசன்ஸ் கொடுப்பேன். அதனால் 8 வந்து வாழ்க்கையத்தில் முக்கியத்துவமான தேதி. இந்த 8 அஷ்டமி திதியில் புராணத்தில் ஒரு கதை. என்ன கதை அப்படின்னம்னா, அந்த புராண கதையில் பாகவத் புராணத்தில் கிருஷ்ணனுடைய தாயார் தேவகி அம்மா, தேவகி அம்மாளுடைய சகோதரன் ஹம்சன். இந்த ஹம்சன் என்ன பண்ணாரு, தன்னுடைய உக்கரசேனன் தந்தையை சிறையில் அடைச்சு கொடுமைப்படுத்தி தன் மதுராவை தன்னுடைய ஆட்சிக்கு கொண்டு வந்துட்டான். இவன் ஒரு அரக்கனை மாதிரி, பலசாலி மாதிரி. ஒரு அரக்கனை வீழ்த்தோம்னா அவனோட பலம் அதிகமாக இருக்கணும். அப்போ இந்த கம்சன் என்ன பண்ணுறாரு அப்படின்னம்னா, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதில்லை, கொடுங்கோல ஆட்சி, தந்தையை சிறையில் வைத்து சித்திரவதை பண்ணுறான். இப்போது இவனுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னம்னா, தேவகிக்கு பிறக்கிற குழந்தை, அதாவது கிருஷ்ணனுடைய தாயார் தேவகிக்கு பிறந்த 8வது குழந்தையினால இவருக்கு மரணம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிய வருது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய சகோதரியும் சகோதரி கணவன் வசுதேவர் அப்படிங்கிற சிறையில் அடைச்சி அதை வந்து எப்படி நமக்கு 8வது குழந்தையை பிறக்க விடாமல் அவர் ஒவ்வொரு குழந்தையாக கொண்டுக்கிட்டே இருப்பார். இது என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா, கிருஷ்ணருங்கிறது மேலே இருந்து அவரு அவதார புருஷன் அல்லவா, சரி கிருஷ்ணனை நம்ம எப்படியும் கம்சனை வதம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறார், ஒவ்வொரு குழந்தையா சாக அடிக்கும் போது 7வது குழந்தைய என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த விஷ்ணுனுடைய தன் பராக்கிரமத்தினால என்ன பண்ணுறாருன்னா, இந்த தேவகி கருவயிற்றில் இருக்கிற போது அந்த 7வது குழந்தைய அவருடைய இன்னொரு மனைவி ரோகிணிங்கிற மனைவி மூலமாக கருப்பைக்கு மாற்றிடுறார். கருப்பைக்கு மாற்றி பிறக்கும்போது அந்த பிறந்த குழந்தை தான் பலராமன், கிருஷ்ணனுடைய அண்ணன்.
அதுக்கப்புறம் விஷ்ணு அவதாரம் எடுத்து 8வது விஷ்ணு அவதாரம் எடுக்கிறார் கம்சனை வதை பண்ணுறதுக்கு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னம்னா, இந்த 8வது அவதாரம் கிருஷ்ணன் அவதாரம்னு தெரிஞ்சு போச்சு இந்த கம்சனுக்கு. எப்படியும் இந்த கிருஷ்ணனை நம்ம கொண்டாகணும், இல்லைன்னா அவனால் நமக்கு அழிவு வந்துடும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாரு அப்படின்னம்னா, பல்வேறு தொல்லைகளை கொடுக்குறாரு அந்த கிருஷ்ணனுக்கு. எவ்வளோ தொல்லை கொடுத்தாலும் அந்த கிருஷ்ணனை அவனால் ஜெயிக்க முடியல. அப்போ கடைசியில் என்ன பண்ணுறாரு, ஒரு காலகட்டத்தில் கிருஷ்ணனால் கம்சன் கொலை பண்ணுறார். நாட்டு மக்கள் சுபிச்சமடைகிறாங்க. புராண வாழ்வு கதை நிறைவடையுது அந்த இடத்துல. அப்போது 8வது திதி 8வது மகனால் கம்சன் கொலை பண்ணுறாரு அப்படின்னம்னா, அந்த அஷ்டமி திதி எப்படிங்கிறவங்கன்னா பராக்கிரமசாலியாக இருப்பாங்க, எதிரிகளை வெல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாருக்குமே எதிரியை வந்து எதிரியாக பார்க்க மாட்டாங்க அவங்க. அஷ்டமி திதியில் எல்லாத்தையும் அனுசரிப்பாங்க. ஆனால் எதிரி ஒருத்தர் இருந்தாலும் அவனை அழிச்சு கட்டிடுவாங்க. எதிரி ஒரு நமக்கு ஒருத்தர் எதிரியாக வந்தா அப்படின்னா அவனை அழிக்காம முடியாங்க. தேய்பிறை அஷ்டமி ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்தவர் தான் இந்த கிருஷ்ண அவதாரம். அவர் தான் கம்சனை வதம் பண்ணார். அந்த அமைப்பில் தேய்பிறை அஷ்டமி அஷ்டமி திதி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த திதியாக கருதப்படுகிறது. அதைத்தான் நம்ம தென்னிந்தியாவில் பூரா கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறோம். நார்த்தில் அதில் தான் முகூர்த்தத்தையே வைக்கிறாங்க. அப்படிங்கிறது சக்தி வாய்ந்த ஒரு திதி எதுன்னா அது அஷ்டமி திதி தான். அதுக்கப்புறம் நவமி திதி. இந்த நவமி திதி எது அப்படின்னம்னா, முன்னோர்கள் திதி தர்ப்பணத்தை நம்ம கொடுக்க முடியாமல் அதான் சாபத்தினால் வர்ற திதி. அது அந்த நவமி திதியில் பிறக்கிற குழந்தை, அது முன்னோர்கள் சாபம் இருக்கிற குழந்தையாக இருக்கும். இந்த நவமி திதியில் பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணோம்னா, அப்பனுக்கு தவசம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இப்போ நவமியில் பிறந்தவர் யார்? ராமர். ராமர் நவமியில் பிறந்தார். இப்போ ராமர் வந்து புராண கதையில் காட்டுக்கு போயிடுறார், வனவாசம் போயிடுறார். புத்தர் தோஷத்தில் தசரதன் இறந்து போயிடுறார். அவருக்கு திதி கொடுக்க முடியல, அவருக்கு கொல்லி வைக்க முடியல. இந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதே மாதிரி அந்த நவமி அப்படிங்கிறது சூரியன் தான் அதிபதி நவமிக்கு. எப்படி பிரதமையிலேருந்து சூரியன் சந்திரன் வரிசையாக வருதோ அதனால் நவமி அதிபதி சூரியன் நவமிக்கு. அந்த சூரியன் ராமனுடைய ஜாதகத்தில் என்ன சொல்லுதுன்னா, அது உச்சத்தில் சூரியன் சித்திரையில் இருக்கிறாரு. அந்த சூரியனை உச்சம் பெற்ற செவ்வாயும் சனியும் பார்க்குறாரு. ஒரு அதிபதியை செவ்வாயோ பாவகரோட பாம்புகிறோட பார்த்தோம்னா உறவுகள் கெடும், உறவினால் பகைமை ஏற்படும். அதாவது ராமருக்கு உறவுனால தான் அவருக்கு பகைமையே. கைகையை தொந்த தாயாக மதித்தவர் கடைசியில் கைகையினால தான் அவர் காட்டுக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் நவமி தேதியில் பிறந்தவருக்கு முற்பகுதி வாழ்க்கை சிறப்படைகிறதில்ல, பிற்பகுதி வாழ்க்கை தான் அவருக்கு சிறப்பு அப்படிங்கிறதா அந்த நவமி திதி அப்படிங்கிற திதியை உருவாகுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசமி திதி. தசமி திதி அப்படி தான், இதே அமைப்பு தான். அது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் வந்த ஒரு பிறந்தை குழந்தை சாபம் தான் அந்த நவமி திதி, தசமி திதியில் பிறப்பாங்க. தசமி திதியில் பிறந்தவங்க முன்னோர்களுக்கு எப்படியா இருந்தாலும் நிருதி தர்ப்பணம் செய்யணும். அதை கடைப்பிடிக்கணும். வருஷா வருஷம் கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்க வாழ்வு சுபிச்சமடையும் அப்படிங்கிறது தசமி திதி. அதுக்கப்புறம் ஏகாதசி திதி அடுத்து. இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவங்க தான் ரொம்ப பாவப்பட்டவங்க. இவங்க ஏகாதசி திதியை பிறந்தவங்க யாரையும் வந்து எதையுமே துன்பப்படுத்த மாட்டாங்க, எல்லாத்தையும் நன்மை அனுசரிப்பாங்க. ஆனால் அந்த ஏகாதசியில் பிறந்தவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்க பாருங்க, அது பூரா பகையாக இருக்கும். அவங்களால தான் இந்த ஏகாதசி பிறந்தவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக கொடுக்கும். சுலபமாக ஏமாற்றிடுவாங்க. ஏகாதசி திதியில் பிறந்தவங்களும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது அப்படி. அதுக்கப்புறம் வந்து துவாதசி திதி. இந்த துவாதசி திதி என்ன பண்ணணும்னா, தங்க நகைகளுக்கு செட் ஆகாத திதி துவாதசி திதி. இந்த துவாதசி திதி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு மனைவிகிட்ட ஒரு 40 பவுன் 50 பவுன் நகை இருக்குங்க. அதை வாங்கி விற்று அடகு வச்சு ஒரு தொழில் பண்ணணும்னு வைங்க, தொழில் சுத்தமாக நஷ்டமாயிரும். துவாதசியில் பிறந்தவங்களுக்கு தங்க நகை செட் ஆகாது. தங்க நகைக்கு அவங்க அதிகமாக விரும்பவும் மாட்டாங்க. துவாதசி திதியில் ஒருத்தர் பிறந்தாங்க அப்படின்னா வியாதிபாத நாம யோகத்தில் தான் மேக்சிமம் பிறந்திருப்பாங்க. வியாதிபாத நாம யோகத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் துன்பத்தை தான் அடைகிறாங்களே தவிர நல்ல வாழ்க்கையை அடையிறதுக்கு முடியாது. அவங்களுக்கு வந்து வியாதிபாத நாமத்தன்று அந்த வாரசூன்ய தோஷத்தை போக்கின்ற திரு வாஞ்சியம்நாதன், அப்புறமேலு சிதலப்பதி, அப்புறம் இவர் இது இன்னொரு கோயில் இருக்குது. மொத்தம் 3 கோயில் பார்த்தீங்கன்னா வாரசூன்ய தோஷத்தை போக்குற கோயில். அது திதி சூன்யம், வாரசூன்யம், மாசம் எல்லாத்தையும் போக்குற கோயில் அது. அந்த ஈஸ்வரனுக்கு போய் நீங்கள் அந்த பூஜை அனுஷ்காரம் பண்ணிங்கன்னா வியாதி பாத்தை வந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி. இது பிரதோஷம் சம்பந்தப்பட்ட திதி. வருமானத்துக்காகவும் குடும்பத்துக்காகவும் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க திரையோதசியில் இருக்கிறவங்க. நல்ல விஷயத்தை சொன்னால் அவங்க எதுவும் கேட்கவே மாட்டாங்க. ஒருத்தர் நம்ம ஒரு நல்ல விஷயம் சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஐடியா கேட்டு போனால் நாம் ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரி அந்த திரையோதசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த மைண்டை செட் ஆகும். அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அந்த விஷயம் நமக்கு நல்லதாக ஏற்படும். ஆனால் நாம் ஒரு விஷயம் சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, ஏட்டிக்கு போட்டியே பேசுவாங்க. இதுதான் அந்த திரையோதசிக்காரங்க. அடுத்து பார்த்தோம்னா சதுர்த்தி தசை. சதுர்த்தியில் என்ன பண்ணோம்னா 4 ராசியிலும் திதி சூன்யம் அடையுது. மிதுனம், kanni, தனுசு, மீனம். இந்த சதுர்த்தி திதி அது ஒரு நல்ல திதி. இந்த சதுர்த்தி திசையில் தான் விஞ்ஞானிகள் அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க, ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, பொதுமக்கள் ஜனத்தை ஆதரிக்கிறவங்களாக இருக்காங்க, பல்வேறு சுகத்தை அடையக்கூடியவங்களாக இருக்காங்க. சதுர்த்தியில் அந்த குரு பகவானும் புதன் பகவானும் கேந்திராதிபத்தி தோஷத்தை வாங்கினாலும் அது திதி சூன்யத்தில் இருக்கிறனால அந்த புதனும் குருவும் அவங்களுக்கு நல்ல நன்மையை கொடுத்து வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறது தான் அந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவங்க எல்லா அமைப்பிலையும் நல்லபடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் சதுர்த்தி திதி.
அதுக்கப்புறம் கடைசியாக வர்றது அமாவாசை பௌர்ணமி திதி தான். அது அனைவருக்கும் பிடித்த திதி தான். அது வந்து அந்த திதி வந்து முன்னோர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய திதி. அந்த முன்னோர்களுக்கு இறந்தான்னா அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கண்டிப்பாக வழி வழியாக செஞ்சு வரணும். அந்த முன்னோர்களை ஆசி இருந்தால் தான் இவங்க நல்லபடியாக வாழ முடியும். அந்த திதியிலே கண்டிப்பாக நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும், திதி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த திதி சூன்ய கான்செப்ட். இந்த திதி சூன்ய கான்செப்ட் இந்த மாதிரி தான் திதி வந்து விலகுது வருது. இப்போது இதில் என்ன திதி சூன்யம் அப்படின்னோம்னா, நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த திதி சூன்யம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு தான் சொல்கிறாங்க. ஒரு திதி சூன்யம்னா ரெண்டு ராசிக்கு தான் வருதே தவிர, இவங்க இப்போ இடைச்சர்களாக என்ன பண்ணிட்டாங்க, லக்னத்தை கண்டுபிடிச்சிட்டு போடுறாங்க. அந்த ராசியினுடைய பாவம் தான் ராசியினுடைய அது காரகத்துக்கு வந்தால் பாதிக்கப்படுமே தவிர, லக்னத்தை பிடிச்சிக்கிட்டு 2ஆம் பாவம் 3ஆம் பாவம் 5ஆம் பாவம் கெட்டு போச்சு, சூன்யம் அடைஞ்சு போச்சு, குடும்பம் நல்லா இருக்காது, படிப்பு நல்லா இருக்காது, ஊரை விட்டு போகணும்னு சொல்கிறாங்க. அது அப்படி கான்செப்டே கிடையாது. திதி சூன்யத்தை பற்றி பலனெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. திதி சூன்யத்தில் பலனெடுக்கணுங்கிறது விதிமுறை எங்கேயும் சொல்ல. மூல நூலை பார்த்தேன், அந்த திதி சூன்யத்தை பற்றி நம்ம பலனெடுக்க வேண்டியது இல்லைன்னு தான் வருது. காலப்பிரயாசியில் பார்த்தோம், கால விதானத்தில் பார்த்தோம், எதில் பார்த்தாலும் திதி சூன்யம் அவ்வளோ பெருசாக இல்லை, அதுக்கு நீ நம்ம பொருட்படுத்த வேண்டியதில்லை அப்படிங்கிறது அந்த இதில் நூலில் தெளிவாக கொடுக்குறேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திதி சூன்யத்தை பிடிச்சிக்கிட்டு அதில் பல்வேறு அந்த சூனிய தோஷம், இதில் தோஷம், உனக்கு படிப்பு வராது, குடும்பம் செட் ஆகாது, மனைவி குட்டிகள் நல்லா இருக்காது இப்படின்னு சொல்லி சொல்லி பல்வேறு ஜோதிடர்கள் இதை தனக்கு பொருளாதாரத்துக்காக சிறக்கிறதுக்காக அதை சொல்லி கடைபிடிச்சிருக்காங்களே தவிர திதி சூன்யம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத முக்கிய மேக்சிமம் இருக்கிறது. இந்த துதி சூன்யம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை தருது அப்படின்னம்னா, இந்த திதி சூன்யம் எப்போ வேலை செய்யாது அப்படின்னு பார்க்கணும். 1, 5, 9 கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்தால் திதி சூன்யம் வேலை செய்யாது, ஒன்றாவது கான்செப்ட். ரெண்டாவது கான்செப்டு திதி சூன்ய கிரகம் வக்ரம் நீச்சம் அஸ்தங்கம் ஆகி இருந்ததுன்னா அது வேலை செய்யாது. மூணாவது கான்செப்டு மேஷம் கும்பம் சிம்மம் விருச்சகத்தில் இருந்தால் திதி சூன்யம் வேலை செய்யாது. ஆனால் மற்ற திதிகளுக்கு தான் அது வேலை செய்யாத தவிர சிம்மமும் விருச்சகமும் மேஷம் கும்பம் திதி சூன்ய ராசியாக வந்தால் அது செட் ஆகாது. மற்ற ராசிகளுக்கு அந்த திரிசூதி அனுபதி இந்த ராசியில் இருந்தால் வேலை செய்யாது அப்படிங்கிறது கான்செப்டு. அதே மாதிரி திரிசூன்ய ராசியாகவும் ராகு கேதுக்கு நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் அந்த திரிசூன்யம் வேலை செய்யாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் 6, 8, 12ஆம் அதிபதிகள் 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் திரிசூன்யம் வேலை செய்யாது. கிரகங்கள் வக்கரம் பெற்று திரிசூன்யத்தில் இருந்தாலும் வேலை செய்யாது. இந்த மாதிரி திரிசூன்யம் இருந்தால் வேலை செய்யாது. மேக்சிமம் திரிசூன்யம் 48 வருஷத்துக்கு தான் வேலை செய்யும். 48 வருஷம் முடிஞ்சால் திரிசூன்யமே வேலை இல்லை, அதுக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
குரு உங்கள் ஜாதகத்தில் 4 ரவுண்டு வந்துட்டான்னாவே திதி சூன்யம் வேலை செய்யாது. நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மொத்தத்தில் திதி சூன்யத்தில் பலன் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அமைச்சை இருந்தாலும் கூட இந்த அமைப்பு நான் சொன்ன அமைப்பெல்லாம் பாருங்கள், அது பிரகாரம் இருக்குதான்னு பார்த்துட்டு ராசிக்கு மட்டும் நீங்கள் அதை பலன் எடுத்து பாருங்கள். லக்கணத்தை பொறுத்து நீங்கள் திதி சூன்யத்தை எடுக்காதீங்க அப்படின்ற புக்குலேயும் நூல்லையும் அப்படி தான் இருக்குது, மற்ற இதுலேயும் மூலநூல்லையும் இப்படி தான் இருக்குது. ஆகவே நான் சொன்ன அமைப்பு திதிசூன்யத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு இல்லை அப்படிங்கிறத திறம்பட நான் இந்த வட்டத்தில் சொல்லிக்கொண்டு எனக்கு இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த குபேர கலச அறக்கட்டளைக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறது உங்கள் அன்பு ஜோதிடர் அன்னை ஆர் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு, மோகனூர், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய தொலைபேசி எண்கள் 95 147 78 968, மற்றொரு வாட்ஸ்அப் எண் 99 578 26 126. ஜோதிடம் சம்பந்தமான எந்த கேள்விகளுக்கு என்ன அணுகலாம். உங்களுக்கு என்னுடைய சந்தேக கருத்துக்களை உங்களுக்கு நிவர்த்தி செய்கிறேன் என்று சொல்லி அடுத்தது ஒரு நல்லதொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super super super. எப்படி வாங்க? பேசு சொல்லி.
அருமையாக பேசினார். ஜோதிட கருத்துக்களை நிறைய கொடுத்தாரு. அதையெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. இவருக்கு நம்மளுடைய குபேர கலச அறக்கட்டளை நிறுவனர்கள் வந்து மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டோ எடுக்கணும்.
ஃபோட்டோ எடுங்கன்னா.
மெசேஜ் போடுவாங்க, மெசேஜ் போடுவாங்க. வை வை.